பேசப்படாத விஷயங்கள் பல வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இங்கே வந்து பேச போகிறோம். இப்போ வந்து பெண்களாகிய நீங்கள் வந்து இதில் எவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த winds of islam channel வந்து இன்னும் மென்மேலே உங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கொணர்றதுக்காக நாங்கள் வந்து ஆவலுடன் இருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவும் ஆதரவு எங்களுக்கு தேவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆண் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஆண் வந்து ஏதாச்சும் ஒரு முயற்சி செஞ்சு ஒரு வேலையிலையோ ஒரு படிப்பிலையோ அவன் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு வீ வீட்டில் சொல்கிறான் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, ஆ அப்படியா, சரி சூப்பர் செய்ப்பா, உங்களுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இது ஒரு பெண் ஏதாச்சும் முயற்சி செஞ்சு வீட்டில் போய் சொல்லிட்டானா, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, பெசாட்டி இரு, உன்னால் முடியாது அப்படிங்கிற வார்த்தைகள் தான் நமக்கு தடை கற்களாக வரும். ஆனால் அந்த தடை கற்களை எல்லாம் மிஞ்சி என்னாலையும் நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் இவங்க எல்லாரும். இவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். The winds of Islam channel சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு ஆண் சமூகத்திற்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு கடமைகளுக்கும் பின்னால கண்டிப்பா ஒரு பெண் வந்து உதவியா இருப்பாங்க, சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மேம் சமீம் பர்வீன் மேம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த winds of islam நிறுவனத்தை நடத்தி சேனலை நடத்திக்கிட்டு வராங்க. அவங்களோட மேமோட சப்போர்ட் இல்லாமல் அவங்களால பண்ண முடியாது, சரிங்களா? ஒரு பெண் அவங்க கல்வி கற்றதுனால இன்னைக்கு வந்து அவங்க இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த ஒரு சமுதாயத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ரொம்ப முக்கிய பங்காற்றிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து ரெண்டு டிகிரி தான் படிச்சிருந்தேன். பிஏ பிஎட் தான் படிச்சிருந்தேன் மேரேஜ் பண்ணி கொடுக்கும்போது. அதுக்கப்புறம் என் கணவர் வந்து என்னைய எம்ஏ படிக்க வச்சாங்க, அப்புறம் எம்ஃபில் படிக்க வச்சாங்க. இது எல்லாமே அவங்க வந்து படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு மெட்ரிகுலேஷனில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் டிஆர்பி எழுத வச்சாங்க. எல்லாத்துக்கும் என்னோடய கணவரும் என் பிள்ளைங்களும் சேர்ந்து ஒத்துழைப்பு அளித்து என்னைய வந்து படிக்க வச்சு இப்போ வந்து நான் வந்து கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, islam முக்கியமாக பெண் பிள்ளைங்களுக்கு என்னன்னா, ஃபோனை வந்து கொஞ்சம் தயவு செய்து பார்த்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபோனை வந்து கரெக்டான வழியில் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்ல இடத்துக்கு நம்ம கொண்டு போவோம். நம்ம வந்து இப்போ வந்து ஃபோன் பண்ணி தெரிவிக்கிறோம். அப்போல்லாம் யாருமே நம்ம அப்படி சொல்லலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பெண் குழந்தைகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுலேருந்து காலையில் ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து நான் எந்திரிச்சிட்டேன், நான் ப்ரஷ் பண்ணிட்டேன், நான் கிளம்பிட்டேன், நான் காலேஜ் போயிட்டேன் அப்படின்னு எல்லாத்துமே தயவு செய்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த அப்டேட்ஸ் வந்து யாருக்குமே எந்த எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் அப்டேட்ஸ் பண்ணாதீங்க.
கருத்துக்களம் நிகழ்வு, பண்டிகை குதூகலங்கள், அன்றைய காலம் இன்றைய காலம். சில நாட்களுக்கு முன்னால் இதை மாதிரி ஒரு மீட்டிங் நான் போயிருந்தேன். அங்கே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி பேசினார். பழைய காலத்து ஆட்கள் எல்லாருமே வந்து நாங்கள்லாம் அந்த காலத்தில், நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படின்னு வீட்டில் நிறைய வயசானவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களால வரக்கூடிய ஜென்ரேஷனை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய திறமையாளர்களாக அவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறை அப்படின்னு சொல்லி பேசினாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ உள்ள எயிட்டிஸ் நைன்டீஸில் உள்ள பண்டிகைகளை நான் பார்த்துருக்கேன். அப்போ உள்ள பண்டிகைகளை விட இப்போ உள்ள பண்டிகைகள் தான் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பொருளாதார ரீதியாகவும் மக்கள் நிறைய முன்னேற்றத்தை வந்திருக்காங்க. அப்புறம் இன்டர்நெட் வசதி எல்லாமே இருக்குது. அந்த காலம் பண்டிகைகளில் வந்து பண்டிகைக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. பண்டிகை மட்டும் அன்னைக்கு நல்ல ஃபுட்டுலாம் சமைப்பாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்துருப்பாங்க. இப்போ வந்து எப்போ வேணாலும் ட்ரெஸ் எடுத்துக்கிறதாங்க, எப்போ வேணாலும் ஃபுட்டு தயார் பண்ணி என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறதாங்க. அதனால் இப்போ உள்ள பண்டிகைகள் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
கணிப்புப்படி நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் அன்றைய பண்டிகைகளாம் இன்றைய பண்டிகைகளாம் பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி அன்றைய பண்டிகைகள் தான். ஏன்னா பண்டிகைனாலே அதோட பொருள் வந்து நம்ம ஒன்று செஞ்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது. ஆனால் இன்றைய காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் இருந்தே ஆர்டர் போட்டு அவங்க அட்ரஸ்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். கொடுக்கணுங்கிறது மட்டும் தான் நம்ம எண்ணத்தில் இருக்கே தவிர அதை நம்ம கையால் செஞ்சு கொடுக்கணுங்கிற எண்ணம் அந்த காலத்தில் தான் இருந்ததே தவிர இந்த காலத்தில் இல்லைங்கிறது என்னோட கணிப்பு.
என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து அன்றைய காலத்தில் தான் வந்து பண்டிகை கூட சிறப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுறது தான் பண்டிகை. ஆனால் இன்றைக்கி வெளியூர்களில் வேலை பார்க்கக்கூடிய கணவர்களோ மகன்கள் பிள்ளை யாராக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை விட்டுட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், கொண்டாடுறோம்.
நான் சிறு வயதிலேருந்து ரொம்ப விரும்பி சந்தோஷப்பட்ட பண்டிகைன்னா அன்றைய பண்டிகைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பொருளாதார ரீதியில் வந்து பொருளாதாரம் அப்போ நம்மளுக்கு இருக்குது இல்லை அப்படிங்கலாம குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம சந்தோஷமாக கொண்டாடின ஒரு பண்டிகைன்னா அது அன்றைய பண்டிகை.
இருந்தால் ஊருக்கு ரெண்டு பேர்னா ஆயிடுச்சு. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஒன்றா கொண்டாடுறவங்க இப்போ வீட்டுக்கு தனித்தனியாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதில் எப்படி சந்தோஷம் கிடைக்கும்?
ஏன்னா இந்த ஃபோன் வந்து நம்மளை வந்து ரொம்ப கெடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் வந்து அதை ட்ரெஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துலையும் போய் காமிச்சிட்டு வருவோம். எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாத்துலேயும் போய் நம்ம புது ட்ரெஸ் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் போய் காமிச்சிட்டு வருவோம். நல்லபடியாக நம்ம சொந்த பந்தங்களோட நெருங்கி நல்ல ஒரு சந்தோஷமாக வந்து இருந்தோம்.
தர்மம் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க எல்லாருமே. நான் என்ன சொல்கிறேன்னா, தர்மம் கொடுங்க, நான் அதிக அதிகமாக கொடுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு உங்கள் சொந்தத்தில் உள்ளவங்களுக்கு மொதல் அவங்க கஷ்டப்படுதாங்க, அது பெருமைக்காக சில பேர் தர்மம் கொடுக்காங்க. அப்படி இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்கள மொதல் போய் தேடி போய் அவங்களுக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றுங்க இன்ஷா அல்லாஹ்.
பொருளாதார நெருக்கடின்னு பார்த்தோம்னா அந்த காலத்தில் பணம் கம்மியாக இருந்தால் கூட சந்தோஷம் அதிகமாக இருந்தது. எங்கள் அத்தா என்ன ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தாங்களோ அதை நான் சந்தோஷமாக சாட்டிஸ்ஃபைடாக ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லை.
நம்ம தாழ்ந்திருக்கோமா அப்படிங்கிறது இந்த ஜக்காத் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செய்யலாம், பொருளாதாரத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், எடை போட முடியும். ஆனால் அன்னைக்கு பொருளாதார நிலைமை நம்மளுக்கு கம்மியாக தான் இருந்தது, கஷ்டப்பட்டோம், ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சமாக வாங்கினோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணி ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு பிள்ளைக்கு டென் தௌசண்ட் அந்த லெவலுக்கு செலவழிச்சு தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம்.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து பெண்கள் எந்த படிப்பறிவு கிடையாது, எந்த வேலைவாய்ப்பு கிடையாது, எந்த வருமானமும் எதுவுமே கிடையாது. பட் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலதிபராகவோ ஒரு டீச்சராகவோ ஏதாவது ஒரு கூலி வேலைனாலும் சொல்லுங்களேன், டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு நூறுரூவா சம்பளத்துக்காவது ஒரு வேலை பார்த்து பெண்கள் கையில் பணம் இருக்குது.
தருவாங்க.
இதுக்கு மட்டும்தான் புது ட்ரெஸ் வாங்கி தராங்களா?
இல்லை, எல்லாத்துக்குமே வாங்கி தருவாங்க.
ஆ ஆ அப்போ ஏன் இப்போ மட்டும் சந்தோஷமாக இருக்குது?
இப்போ வந்து எல்லாருமே நாங்கள் கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு இருக்குது
வெரி குட். அப்போ வந்து நீங்கள் மட்டும் புது ட்ரெஸ் போடுவீங்க மற்ற நேரம், இந்த நேரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புது ட்ரெஸ் போடுவாங்க.
எல்லாருமே. ஆமாம், அதனால் எல்லாருமே கொண்டாடுறதுனால எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
ஆ அதனால சந்தோஷமாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு நீ பலகாரம் செஞ்சு தருவியா வாங்கி தருவியா சொல்லு?
இல்ல இல்ல, செஞ்சு தான் கொடுத்தோம். இது வரைக்கும் செஞ்சு தான் கொடுக்குறோம். நம்ம வீட்டில் செஞ்சு தான் தருவோம்.
எனக்கு செஞ்சு தருவியா வாங்கி தருவியா? நான் பிரியாணி செஞ்சு தர மாட்டேன், வாங்கி தான் தருவேன்.
இல்ல இல்ல, சரி, வாங்கிலாம் தரக்கூடாது, செஞ்சு தான் தரணும்.
வாழ்வியல் அறிவை வந்து பெண்களுக்கு கற்றுக் கொடுங்க. வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் தாண்டி வாழ்வியல் அறிவுன்னு ஒன்று இருக்குது. நம்ம படித்தா மட்டும் அறிவு வந்துடாது. அந்த நிதர்சனமான வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணும், கணவன் வீட்டில் போய் எப்படி வாழணும், பொது இடங்களில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெண்களுக்கு தயவு செஞ்சு கற்றுக் கொடுங்க இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு.
அதை தாண்டி நம்முடைய தந்தையை பற்றி நாம் பேச மறந்து விட்டோம். அம்மா வெளியில சொல்லி காமிச்சிருவாங்க, வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு. ஆனா அப்பா அதை காட்டவே மாட்டாங்க.
இந்த சேனல் நடந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா பேசுறாங்க.
முக்கியமா இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லா சிறப்பா நடந்தது. iftar நிகழ்ச்சியா இருக்கட்டும், கருத்துக்களம் நிகழ்ச்சியா இருக்கட்டும், நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து I am teacher. இந்த மாதிரி குடும்ப தலைவர்கள் இவ்வளவு நல்லா பேசுவாங்களா அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். The winds of Islam YouTube channel வந்து திருநெல்வேலிக்கு கிடைத்த உண்மையாகவே ஒரு பெரிய வரம் தான்.
எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து இந்த iftar நிகழ்ச்சி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு புது விதமான ஒரு அனுபவம் தான். உண்மையிலே என்னை மாதிரி நிறைய பேருக்கு சொல்லுவேன். அதாவது ஆண்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் பள்ளிவாசல்ல போய் ஆஹ் நிறைய பேர் சேர்ந்து வந்து நோன்பு திறப்பாங்க. ஆனா நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து தான் நம்ம நோன்பு திறந்திருக்கோம். இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு புதுமையான ஒரு அனுபவமா தான் இருக்கு.
மாஷா அல்லாஹ், ரொம்ப ஒரு சிறப்பான முறையில இருந்துச்சு. நாங்கெல்லாம் வந்து கணக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளிப்படையா நான் வர விரும்ப மாட்டேன். பொதுவாகவே கேமரா முன்னாடி நிக்கிறதுக்கு நான் வந்து கூச்சப்படுவேன். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இப்ப எனக்கு எல்லாரும் பண்றதை பார்த்துட்டு சரி நம்மளும் அப்படி இருந்தாதான் மற்ற பெண்கள் அதை என்ன செய்வாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து முன்னிலைப்படுத்தி காமிச்சது இந்த சிஸ்டர் தான். மாஷா அல்லாஹ், ஒன் டே தான் பார்த்துருக்கோம், ரொம்ப பழக்கமே கிடையாது. அந்த ஸ்டேட்டஸை வச்சு என்ன செஞ்சிருக்காங்க, என்னை வந்து பார்த்துருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ்.
iftar வச்சு அவங்கள கவனித்து நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு உண்மையிலேயும் மறுமையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுப்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு மணி நேரமாக இருந்தோம். இந்த நிகழ்ச்சி நல்லா அற்புதமாக இருந்துச்சு. அல்லாஹ் மேலும் உங்களுக்கு ரஹமத்தையும் பரக்கத்தையும் தரட்டும்.
நிகழ்ச்சி அருமையாக இருந்தது. நிறைய பெண்களுக்கு வந்து இது உதாரணம். இன்னைக்கு இங்கேருந்து போனவங்க வந்து அவங்க சொன்ன மாதிரி முதுகுக்கு பின்னாடி பேசுறவங்களை விட நம்ம மு- நம்மளை முன்னாடி பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பெண்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. இந்த களம் வந்து அஹ், நிறைய பேரை இன்னைக்கு அஹ், பங்கேற்க நிறைய அஹ், என்ன செய்யுது, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.